Hi hello welcome friends. நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெக்ஸ்டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அருமையான வேலையை வந்து விட்டுருக்காங்க. ஸோ அது என்ன போஸ்ட் பார்த்தீங்கன்னா Office Assistant, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து டிரைவருக்கான போஸ்ட் தான் விட்டுருக்காங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் எட்டாவது முடிச்சிருந்தா போதும். ஸோ நீங்கள் வந்து எட்டாவது முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். ஸோ வந்து இது பார்த்தீங்கன்னா இது ஒரு அருமையான வேலைவாய்ப்பு. ஸோ இதுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகிய டைம் தான் இருக்குது அப்ளை பண்ணுறதுக்கு. சீக்கிரமாக வந்து நீங்கள் அப்ளை பண்ண பாருங்கள். ஸோ இது வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது பார்ப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா வந்து Office Assistant, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து டிரைவருக்கான போஸ்டிங் தான் விட்டுருக்காங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து எயித்து வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். Office Assistant பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் எயித்து வந்து முடிச்சிருக்கணும். அதே பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் டிரைவருக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா வந்து நீங்கள் எயித்துக்கு வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து உங்கள்கிட்ட டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும். ஸோ டிரைவருக்கு பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும். ஸோ இதுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா வந்து தேர்ட்டி செவன் வந்து ஏஜ் கொடுத்துருக்காங்க லிமிட்டு. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து சேலரி பார்த்தீங்கன்னா வந்து பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறுரூவா வரைக்கும் வந்து பர் மந்த் வந்து வழங்குறாங்க. ஸோ டிரைவருக்கு பார்த்தீங்கன்னா வந்து பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் வந்து உங்களுக்கு மாத சம்பளமாக கொடுக்குறாங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா வந்து ஃபீஸ் கிடையாது, அப்ளிகேஷன் வந்து ஃப்ரீ தான். ஸோ வந்து எப்படி வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்து செலெக்ஷன் பண்ணுவாங்கன்னா மெரிட் லிஸ்ட் வச்சு உங்களுக்கு வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இன்டர்வியூ வைப்பாங்க. ஸோ இன்டர்வியூ வச்சு உங்களை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து தமிழில் பார்த்தீங்கன்னா வந்து கைத்தறி ஏற்றுமதி அபிவிருத்தி கழகம்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ஆஃப்லைனில் தான் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும், ஆன்லைன் இல்லை. ஸோ நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் வந்து அப்ளிகேஷனை வந்து டவுன்லோட் பண்ணி அந்த டவுன்லோட் பண்ண அப்ளிகேஷன் வந்து நீங்கள் உங்களுடைய கையால் வந்து ஃபில் பண்ணி சொல்கிற அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் போஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து நம்ம நான் உங்களுக்கு இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் வந்து நான் கீழே வீடியோ கீழே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். ஸோ நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்து நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷனுக்கான லிங்க் கொடுக்குறேன், அது வந்து நீங்கள் ஸ்ட்ரைட்டாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ வந்து நீங்கள் கீழே வந்து அப்படியே வந்தீங்கன்னா ஸ்க்ரோல் பண்ண வந்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நோட்டிஃபிகேஷன் இருக்கும் பாருங்கள். நோட்டிஃபிகேஷனில் இந்த requirement for the post of driver and office assistant இருக்கு பாருங்கள். இந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெக்ஸ்டைல்ஸ் சென்னை கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த requirement for the drivers of office assistant இந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெக்ஸ்டைல்ஸ் சென்னை ஆறு லட்சத்தி முப்பத்தி நாலு by the competent authority applications are invited for the eligible person till three P M on twenty nine seven two thousand twenty four. So பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ளே வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து போய் சேர்ந்துடணும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மூணு மணி சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் வந்து அந்த குறிப்பிட்ட அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் இப்போ நீங்கள் வந்து அனுப்பிடணும். அது போஸ்ட்டில் அனுப்புவீங்களோ எப்படி வேணால் அனுப்புங்க. ஸோ போஸ்ட்டில் அனுப்பினாலும் சரி, இல்லை வந்து நீங்கள் கொரியரில் அனுப்பினாலும் சரி. ஸோ போஸ்ட்டில் அனுப்பினா சேஃபாக வரும். அதே மாதிரி வந்து கொரியரில் அனுப்பினா ஃபாஸ்ட்டாக போய்டும். ஸோ உங்களுக்கு எது கரெக்டாக இருக்குமோ அதை வந்து கரெக்டாக சூஸ் பண்ணிங்க.
ஸோ உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க, டவுன்லோட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை வந்து கிளிக் பண்ணிங்க. ஸோ அந்த நோட்டிஃபிகேஷனில் போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகும் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா application for the post of driver கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸ்க்கு தான் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து நீங்கள் போஸ்ட் பண்ணணும். துணி நூல் துறை, கைத்தறி ஏற்றுமதி அபிவிருத்தி கழகம், முதல் மற்றும் இரண்டாம் தளம், முப்பத்தி நாலு, கத்தீட்ரல் தோட்ட சாலை, Nungambakkam, Chennai six double six triple zero three four அப்படின்னு சொல்லிட்டு வந்து அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் இந்த அட்ரஸ் தான் வந்து நீங்கள் போஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இருக்க பாருங்கள். இங்கே வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே வந்து நீங்கள் ஒட்டிக்கணும். நேம் ஆஃப் the applicant கேட்டிருக்காங்க பாருங்கள். உங்களுடைய நேம் வந்து எழுதிங்க. உங்கள் ஃபாதர் நேம் கேட்டிருக்காங்க பாருங்கள். தந்தை நேம் வந்து எழுதிங்க. டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க பாருங்கள். அது வந்து நீங்கள் உங்களுடைய உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் எழுதிங்க. ஸோ உங்களுடைய ஏஜ் கேட்டிருக்காங்க பாருங்கள். ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏஜ் என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க பாருங்கள். அந்த ஏஜ் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணீங்க. எஸ்சிஏ டபிள்யூ டிடபிள்யூ டிஎம் கேட்டிருக்காங்க பாருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து எம்பிசி கேட்டிருக்காங்க பாருங்க. ஸோ ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. எஸ்சிஏ டபிள்யூ டிடபிள்யூ டிஎம் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா வந்து பதினெட்டுலேருந்து முப்பத்தேழு ஏஜ்குள்ளே இருக்கான். அவங்களோட ஏஜ் வந்து என்டர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எம்பிசி இருக்காங்க பாருங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து முப்பத்தி நாலுக்குள்ளே இருக்காங்க பாருங்க. இவங்க வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ வந்து நீங்கள் வந்து உங்களுடைய ஏஜ் வந்து மென்ஷன் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய ரீஜன் வந்து என்டர் பண்ணிங்க. உங்களுடைய கம்யூனிட்டி கேட்டகரி இருக்கு பாருங்க, அதை வந்து நீங்கள் என்டர் பண்ணிங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கம்யூனிட்டி நேம் இருக்குது பாருங்கள். உங்களுடைய கேஸ்ட் நேம் இருக்குது பாருங்கள், அதை என்டர் பண்ணிங்க. எம்ப்ளாய்மெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்குது பாருங்கள், இது வந்து நீங்கள் இதில் என்டர் பண்ணிங்க. உங்களுடைய பர்மனெண்ட் அட்ரஸ் இருக்குது பாருங்கள், அது வந்து நீங்கள் இந்த பாக்ஸில் வந்து ஒன்பதாம் பாக்ஸில் என்டர் என்டர் பண்ணிங்க. பத்தாவது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய பர்மனெண்ட் டெம்பரரி அட்ரஸ் கேட்குறாங்க பாருங்கள். ஸோ உங்கள்கிட்ட வந்து நீங்கள் ஒரே அட்ரஸ் இருந்தாக்கா நீங்கள் ஒரே அட்ரஸ் ஃபில் பண்ணிங்க, இல்லை வந்து வேறு ஒரு அட்ரஸ்னால் வேறு வேறு ஃபில் பண்ணிங்க. பதினொன்று பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய எடுகேஷன் குவாலிஃபிகேஷன் கேட்குறாங்க பாருங்கள். அது வந்து நீங்கள் எயித்து பாஸு, அதாவது மாதிரி நீங்கள் நீங்கள் முடித்த இயர் ஆஃப் பாசிங் கேட்குறாங்க பாருங்கள், அது இயர் மென்ஷன் பண்ணிங்க. பர்சன்டேஜ் கேட்குறாங்க, அதை என்டர் பண்ணிங்க. ஸோ ஏதாவது வந்து ரிமார்க் இருந்தாக்க அதை என்டர் பண்ணிக்கலாம், நீங்கள் ஃப்ரீயாக விட்ருங்க. அதே மாதிரி வந்து எஸ்எல்சி உங்கள் டென்த்து இல்லைனா வந்து டுவெல்த்து அதுக்கு மேலே வந்து டிகிரி படிச்சாலும் நீங்கள் வந்து இங்கே என்டர் பண்ணிங்க. நீங்கள் என்ன முடிச்சிங்களோ அது வந்து இங்கே கரெக்டாக என்டர் பண்ணிங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் கேட்குறாங்க பாருங்கள். ஸோ வந்து உங்களுடைய லைசன்ஸ் பற்றி கேட்பாங்க. ஸோ வந்து light motor vehicle, heavy motor vehicle வந்து தனித்தனியாக கேட்டிருக்காங்க பாருங்கள். உங்களுடைய உங்களுடைய ஓட்டுநர் உரிமம் வழங்கிய வட்டார போக்குவரத்து அலுவலகம் பாருங்கள். உங்களுடைய உங்களுடைய ஏரியா ஆர்டிஓ ஆஃபீஸ் இருக்கும் பாருங்கள். அந்த ஆஃபீஸ் வந்து இங்கே மென்ஷன் பண்ணிங்க. வழங்கப்பட்ட நாள் இருக்குது பாருங்கள். லைசன்ஸ் வந்து உங்களுக்கு இஷ்யூ பண்ணியிருப்பாங்க, அந்த டேட் வந்து என்டர் பண்ணிங்க. காலாவதி ஆகும் நாள் இருக்குது பாருங்கள். எக்ஸ்பைரி டேட் இருக்குது பாருங்கள் லைசன்ஸுக்கு, அதை இங்கே என்டர் பண்ணிங்க. அதேமாதிரி சேம் தான் பாருங்கள். ஹெவி மோட்டார் வெஹிக்கிள் இருக்கு பாருங்கள், இதுக்கும் வந்து அதே தான். உங்களுடைய ஆர்டிஓ ஆஃபீஸு, உங்களுடைய லைசன்ஸோட இஷ்யூ டேட்டு, எக்ஸ்பைரி டேட்டு வந்து ரெண்டுமே மென்ஷன் பண்ணிங்க.
ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து டிரைவிங்கில் ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு கேட்குறாங்க பாருங்கள். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ்னால் எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணீங்க, எந்த எந்த நிறுவனத்துக்கு ஒர்க் பண்ணீங்க, இல்லை வந்து நீங்கள் அதை பற்றி டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கொடுங்க. அதில் ஏதாவது ரிமார்க் இருந்தால் குறிப்பு இருந்தால் நீங்கள் அதை மென்ஷன் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பதிமூணு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து நீங்கள் அந்த அப்ளிகேஷன் கூட நீங்கள் அட்டாச் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு இங்கே வந்து நீங்கள் சொல்லணும். ஆம் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லணும். நீங்கள் வச்சிங்கன்னா ஆம் கொடுத்துங்க, இல்லை வந்து இல்லைன்னு கொடுங்க. ஸோ கல்வி சான்றோடு கேட்குறாங்க பாருங்கள், ஆமில் டிக் பண்ணிங்க. பிறந்த தேதி குறிப்பிட்ட கல்வி சான்றிதழ், அரசு சான்றிதழ், அமைப்பு வழங்கிய பிறப்பு சான்றிதழ் பாருங்க. அது நீங்கள் அட்டாச் பண்ணிங்கன்னா டிக் பண்ணிங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்து விட்ருங்க. உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கேட்குறாங்க பாருங்கள், அது வந்து நீங்கள் டிக் பண்ணிங்க. உங்களுடைய லைசன்ஸ் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணுறீங்கன்னா இங்கே டிக் பண்ணிங்க. ஸோ உங்களுடைய டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள சர்டிஃபிகேட் ஏதாவது வச்சிங்கன்னா இங்கே டிக் பண்ணிங்க. நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா இங்கே டிக் பண்ணிங்க. உங்களுடைய ஆதார் அட்டை வச்சிருந்தீங்கன்னா இங்கே டிக் பண்ணிங்க. உங்களுடைய எம்ப்ளாய்மெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது பாருங்கள், அதை நீங்கள் அட்டாச் பண்ணிங்கன்னா இங்கே வந்து டிக் பண்ணிங்க. உங்களுடைய பிஎஸ்டிஎம் இருக்குது பாருங்கள், அது நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா இங்கே டிக் பண்ணிங்க. ஸோ டெக்லரேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இது வந்து நீங்கள் படித்து பார்த்துட்டு நீங்கள் என்றைக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறீங்களோ அந்த நாள் இடம் வந்து கொடுத்துட்டு சைன் பண்ணிங்க. ஸோ மேலே நாலாவது காலத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், எஸ்சிஏனா என்னன்னாக்கா எஸ்சிஏனாக்கா அருந்ததியர் விடோ விடோ கொடுத்துருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா வந்து அருந்ததியரில் வந்து விடோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கான ஏஜ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து டிடபிள்யூனா வந்து டிஸ்போர்ட் விடோ விடோ இருப்பாங்க பாருங்கள். அதே வந்து டிஎம்னு பார்த்தீங்கன்னா வந்து அதை தமிழ் மீடியத்தை குடிக்கும். ஸோ ஸோ இந்த கேட்டகரியில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ உங்களுக்கான ஏஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் இதில் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து application for the post of office assistant கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதே சேம் தான். இதில் வந்து நீங்கள் வந்து உங்கள் மேலே வந்து உங்கள் ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய நேம் எழுதிக்கணும். ரெண்டில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய ஃபாதர் நேம் எழுதிக்கணும். மூணில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து எழுதிக்கணும். நாலாவதுல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய ஏஜ் எழுதிக்கணும். உங்களுடைய ரிலீஜனுக்கு பாருங்கள் மதம், அதை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணிங்க. ஸோ ஆறாவது பார்த்தீங்கன்னா வந்து கம்யூனல் கேட்டகரி கேட்டிருக்காங்க பாருங்கள். O C, B C, B C M, M B C, S C, S C A, S T வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இவங்க எல்லாருமே வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஏஜ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதிலே கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்சி, எஸ்டி வந்து முப்பது ஏஜுக்குள்ளே இருக்கலாம். எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிஸ் இருக்கா பாருங்க, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு ஏஜுக்குள்ளே இருக்கலாம். M B C, D C, B C, M B C, all caste all caste இருக்க பாருங்க, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேர்ட்டி ஃபோர் ஏஜுக்குள்ளே இருக்கலாம். ஸோ இவங்களை தவிர்த்து வந்து மற்றவங்க இருக்காங்க பாருங்கள், அவங்களாம் பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தி ரெண்டு ஏஜுக்குள்ளே இருக்கலாம். ஸோ உங்களுடைய கேஸ்ட் நேம் இருக்குது பாருங்கள், சாதியின் பேர் இருக்குது பாருங்கள், அது மென்ஷன் பண்ணிங்க ஏழில். ஸோ எட்டு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய குரூப் இருக்குது பாருங்கள், குரூப் கேட்குறாங்க பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா வந்து முன்னுரிமை இனம் கேட்குறாங்க பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா வந்து கொரோனாவால் தாய் தந்தையை இழந்தவர்கள், தமிழ் வழி கல்வி முதல் பட்டதாரி. ஸோ கொரோனாவில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய பேரண்ட்ஸை வந்து நீங்கள் இழந்திருப்பீங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து உங்கள்கிட்ட வந்து தமிழ் வழி கல்வி இருக்கும். மூணாவது பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் முதல் பட்டதாரி இருந்தாக்கா நீங்கள் இந்த மென்ஷன் பண்ணிங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து முன்னுரிமை கொடுப்பாங்க. ஸோ எம்ப்ளாய்மெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பருக்கு பாருங்கள், அதை வந்து மென்ஷன் பண்ணிங்க. ஸோ உங்களுடைய பர்மனெண்ட் அட்ரஸ், உங்களுடைய டெம்பரரி அட்ரஸ் இருக்கும் பாருங்கள். தனித்தனியாக இருந்தால் வேறு வேறு எழுதிங்க. இல்லை வந்து ஒரே அட்ரஸ்னாக்கா ஒரே மாதிரி அட்ரஸ் வந்து நீங்கள் ஃபில் பண்ணிங்க. ஸோ உங்களுடைய வந்து பன்னெண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய எடுகேஷன் குவாலிஃபிகேஷன் கேட்குறாங்க பாருங்கள். உங்களுடைய நீங்கள் வந்து உங்களுடைய eighth pass, year of passing, percentage, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ரிமார்க் கேட்குறாங்க பாருங்கள். அது இருந்தாக்கா நீங்கள் மென்ஷன் பண்ணிங்க. ஸோ உங்களோட டென்த்து, உங்களுடைய டுவெல்த்து டிகிரி, ஸோ தனித்தனியாக கேட்குறாங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து நீங்கள் தனித்தனியாக ப படித்து பார்த்து நீங்கள் மென்ஷன் பண்ணிங்க. ஸோ ஆவணங்கள் வந்து நீங்கள் என்னென்ன அட்டாச் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுடைய கல்வி சான்று வந்து வச்சுருப்பீங்க. ஸோ இங்கே வந்து ஆம் வந்து டிக் பண்ணிங்க. ஸோ உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் இருக்கும் பாருங்கள். டேட் ஆஃப் பர்த் வந்து மென்ஷன் பண்ண மாதிரி இருக்கும் பாருங்கள். உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் எல்லாம் வந்து வேறு, உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் எல்லாம் வந்து வேறு ஏதாவது இருக்கும். அது வந்து நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா இந்த டிக் பண்ணிங்க. உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, உங்களுடைய நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு, உங்களுடைய முன்னுரிமை சான்று, அதாவது பார்த்தீங்கன்னா வந்து கொரோனாவில் பேரண்ட்ஸ் எழுந்திருப்பீங்க. உங்களோட பிஎஸ்எம் சர்டிஃபிகேட்டு எல்லாம் வந்து ஃபஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் வச்சுருப்பீங்க. அவங்க மட்டும் வந்து இந்த அஞ்சாவது வந்து நீங்கள் டிக் பண்ணிங்க வச்சுருந்தாக்கா. ஆதார் அட்டை வந்து வச்சுருந்தீங்கன்னா டிக் பண்ணிங்க. உங்களுடைய எம்ப்ளாய்மெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சுருப்பீங்க பாருங்க, அதை வந்து நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா இங்கே டிக் பண்ணிங்க. டிக் பண்ணிட்டு ஸோ டெக்ளரேஷன் படிச்சிங்க. படிச்சுட்டு வந்து இங்கே வந்து உங்களுடைய அந்த டேட்டு பிளேஸ் வந்து மென்ஷன் பண்ணிங்க. உங்களுடைய அப்ளிகேஷன் நீங்கள் அப்ளிகேண்ட் வந்து நீங்கள் இங்கே சைன் பண்ணிக்கணும். சைன் பண்ணிட்டு இங்கே வந்து இந்த ஷார்ட்கட்லாம் வந்து அப்ரிவேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. பிசி, ஓபிசி, பிசிஎம், பிசி எல்லாத்துக்கும் வந்து வந்து எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா வந்து அப்ரிவேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த சுருக்கமாக எழுதிக்கிட்ட வந்து உங்களுக்கு விரிவாக வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் படித்து தெரிஞ்சுங்க. ஸோ போஸ்ட் ஆஃப் டிரைவருக்கு பார்த்தீங்கன்னா வந்து சேலரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து வந்து எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் உங்களுக்கு வந்து சேலரி சொல்லியிருக்காங்க. ஸோ Office Assistant இருக்கா பாருங்க, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பாஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறு வரைக்கும் வந்து சேலரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் படித்து வந்து நீங்கள் தெரிஞ்சுங்க. ஸோ உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்தாக்க இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் ஃபில் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்ச உடனே உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு வந்து நீங்கள் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.